ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் இருக்கீங்களா? CAPTAIN GPM YouTube சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நமக்கு வந்து தெரியாத நம்பர்லேருந்து மிஸ் கால் வந்திருக்கும். தெரியாத நம்பரு சிலவங்க தெரியாமல் கூட அடிச்சிருக்கலாம், இல்லாட்டி வேணும்னே நம்மளை டிஸ்டர்ப் பண்ணுறதுக்காக ஒரு நம்பர், புது நம்பர்லேருந்து அவங்க நமக்கு மிஸ் கால் கொடுத்து இல்லாட்டி ஏதாவது தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி நம்பரை நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து நீங்கள் எல்லோரும் யூஸ் பண்ணியிருப்பீங்க இந்த ட்ரூ காலருங்கிற அப்ளிகேஷன். அது வந்து எல்லா நாட்டிலையும் இல்லை. இப்போ நான்லாம் சவுதி அரேபியா இருக்கிறேன் அப்படின்னா எங்கெல்லாம் வந்து வேலை செய்யாது அந்த ட்ரூ காலர். அது இல்லாமல் நம்ம ஃபேஸ்புக் மூலமாகவும் வாட்ஸ்அப் மூலமாகவும் நம்ம ஈஸியாக அந்த மாதிரி நம்பரை கண்டுபிடிச்சிக்கலாம். ஏன்னா இப்போ எல்லாருமே வந்து வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் யூஸ் பண்ணுறாங்க. அப்போ யூஸ் பண்ணுறவங்க வந்து அந்த நம்பரை என்ட்ரு பண்ணி தான் இப்போ வாட்ஸ்அப் யூஸ் பண்ணாலும் ஒரு நம்பரை என்ட்ரு பண்ணணும், ஃபேஸ்புக் யூஸ் பண்ணாலும் ஒரு நம்பரை என்ட்ரு பண்ணணும். அந்த மாதிரி அவங்க என்ட்ரு பண்ணியிருந்தாங்க அப்படின்னா நம்ம ஈஸியாக அவங்களுடைய ஃபுல் டீட்டெயில்ஸையும் தெரிஞ்சுக்கலாம். சரி, இப்போ நம்ம வந்து ஃபேஸ்புக் மூலமாக எப்படி நமக்கு வந்த தெரியாத நம்பரை அவங்களோட டீட்டெயில் எப்படி தெரிஞ்சுக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். சரி, அதுக்கு நீங்கள் உங்களுடைய ஃபேஸ்புக்கை ஓப்பன் பண்ணுங்கள். ஃபேஸ்புக் நீங்கள் மொபைலில் இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் கம்ப்யூட்டரில் இருந்தாலும் சரி, ஃபேஸ்புக் ஓப்பன் பண்ணிட்டு கீழே இருக்க பற்றிலா அந்த ஃபர்கெட் அக்கௌண்ட் இருக்குது பற்றிலா, அதே மாதிரி தான் மொபைல்லையும் நீங்கள் ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் இங்கே வந்து உங்களுக்கு வந்த நம்பர் இருக்குது பற்றிலா, மொபைல் நம்பரு, அதை நீங்கள் கோட் நம்பரோட கொடுத்தாலும் சரி, இல்லை நீங்கள் வந்த நம்பரை கொடுத்தாலும் அப்புறம் கோட் நம்பரோட கொடுக்குறேன். இப்போ நான் வந்து எனக்கு வந்த மிஸ்கால் நம்பரை இப்போ இதில் என்ட்ரு பண்ணி சர்ச் பண்ணுறேன். சர்ச் பண்ணி பார்த்தோம்னாவே பாருங்கள், நமக்கு வந்து பேரோட போட்டு அவருடைய ஃபோட்டோவோட இங்கே நமக்கு வந்துருச்சு. அப்போது இதை வந்து நம்ம கன்ஃபார்ம் பண்ணணும், இவருடைய ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த பேரை நீங்கள் அப்படியே காப்பி பண்ணுங்கள். உங்கள் மொபைலாக இருந்தாலும் சரி அதே மெத்தட் தான், பேரை மட்டும் நீங்கள் அப்படியே காப்பி பண்ணிக்கோங்க. காப்பி பண்ணிட்டு இப்போ இதை நீங்கள் பேக்கில் வந்துடுங்க. காப்பி பண்ணிட்டு பேக்கில் வந்துட்டு உங்களுடைய ஏதாவது நீங்கள் யூஸ் பண்ணுற ஃபேஸ்புக்கில் லாகின் பண்ணுங்கள். ஃபேஸ்புக்கை நீங்கள் லாகின் பண்ணி உங்களுடைய சர்ச் பாரில் போய் அந்த பேரை இங்கே நீங்கள் பேஸ்ட் பண்ணுங்கள். பேஸ்ட் நம்ம வந்து இப்போது அதோட பேரை பேஸ்ட் பண்ணதுக்கப்புறம் நம்ம சர்ச் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நமக்கு ஏற்கனவே நம்ம நம்பர் கொடுத்ததுமே நமக்கு கிடச்சது இந்த ஃபோட்டோ தான். இந்த ஃபோட்டோ இந்த இதுதான் இருந்துச்சு. இப்போ இவரை நீங்கள் ஓப்பன் பண்ணுங்கள். நீங்கள் ஓப்பன் பண்ணிட்டீங்க அப்படின்னா அவருடைய ஃபேஸ்புக் ப்ரொஃபைல் வந்து நமக்கு ஓப்பன் ஆயிரும். ஓப்பன் ஆனதுக்கப்புறம் நீங்கள் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, அபவுட் இருக்கு பதிலாக இந்த அபவுட்டை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா அவருடைய ஃபுல் டீட்டெயில்ஸை நம்ம ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். பாருங்கள், இப்போ அவருடைய ஃபோன் நம்பரு, அவர் எந்த ஏரியாவில் இருக்கார், அவர் பேர் என்ன, அவருடைய ஸ்கைப் ஐடி என்ன, முழு விவரங்கள், அவர் எங்கே படித்தார், இப்போ எங்கே இருக்கார் அப்படிங்கிற முழு விவரங்களையும் நம்ம ஈஸியாக தெரிஞ்சுக்கிடலாம். இதே மாதிரி தான் நீங்கள் வந்து வாட்ஸ்அப் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா வாட்ஸ்அப்பில் போய் அந்த நம்பரை நீங்கள் ஏதாவது ஒரு பேர் இல்லாட்டி ஏதாவது ஒரு லெட்டர்ஸ் கொடுத்து நீங்கள் ஆட் பண்ணி ரெஃப்ரெஷ் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய ப்ரொஃபைல் பிக்சரில் அவரோட ஃபோட்டோ வச்சுருந்தா கூட நம்ம ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். ஆனால் நம்ம வாட்ஸ்அப்போட ஃபேஸ்புக்கில் தான் அவருடைய ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கிற முடியும்.
அவ்வளோதான் நண்பர்களே, இந்த சின்ன தகவல் உங்களுக்கு பிடிச்சிக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம CAPTAIN GPM YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோஸை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திப்போம்.
இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த ரெட் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்ம ஏற்கனவே அப்லோட் பண்ண வீடியோஸ்லாம் கீழே இருக்குது, பார்த்து கற்றுக்குங்க, தெரிஞ்சுக்கங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி ஃபேஸ்புக்லேயும் நம்ம ஃபேஸ்புக் பேஜ் இருக்குது, ஃபேஸ்புக் பக்கம், அதையும் நீங்கள் லைக் பண்ணிக்கங்க. இந்த இருக்குது, இங்கே லைக் பண்ணிட்டு அது கீழே இருக்குங்க சி ஃபஸ்ட்டு, அதை கொடுத்துட்டீங்க அப்படின்னா நம்ம ஃபேஸ்புக்கில் அப்லோட் பண்ணுற வீடியோஸும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்த்துக்கலாம். உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாகவே இங்கே வந்துடும், நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம்.
அதே மாதிரி நீங்கள் வந்து மொபைல் யூஸ் பண்ணி நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் மேலே வந்து CAPTAIN GPM அப்படின்னு டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணால் நம்ம சேனல் வரும். அது கீழே பாருங்கள், இதை நீங்கள் டச் பண்ணீங்க அப்படின்னா அதான் நம்ம லோகோ. டச் பண்ணி நம்ம அந்த ரெட் கலர் இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து நீங்கள் டச் கொடுங்க. டச் கொடுத்ததோடய உங்களுக்கு பெல் சிம்பிள் ஒன்று வரும் பார்த்தீங்களா, அந்த சைடு ரைட் சைடில் பெல் சிம்பிள், அதையும் நீங்கள் ஓகே பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்ம யூடியூப்பில் அப்லோட் பண்ண 5-10 செகண்டுக்கே உங்களுக்கு வந்து மெசேஜாகவே வந்துடும். நீங்கள் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுற வீடியோஸை வந்து மிஸ் பண்ணாமல் பார்த்துக்கலாம். அதே மாதிரி நீங்கள் மொபைலில் வந்து ஃபேஸ்புக் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நம்ம ஃபேஸ்புக் பேஜ் இருக்குது, ஃபேஸ்புக் பக்கம், அதையும் நீங்கள் லைக் பண்ணுங்கள். என்ன பண்ணீங்கன்னா அதே தான் நம்ம CAPTAIN GPM அடிச்சிங்கன்னா இந்த பாருங்கள் நம்ம பேஜ் இருக்குது. இதை நீங்கள் வந்து இங்கே இருக்க லைக் பட்டன் லைக் பண்ணிக்கோங்க. அப்புறம் இந்த மேலே ரைட் சைடில் மேலே 3 புள்ளி இருக்குது பதிலாக இங்கே நீங்கள் டச் பண்ணீங்க அப்படின்னா நோட்டிஃபிகேஷன் வரும். அதை டச் பண்ணி அதில் உள்ள டிக்கு எல்லாத்தையும் நீங்கள் ஓப்பன் ஆனதுக்கப்புறம் இந்த ரைட் சைடில் இருக்க பதிலாக ஃபோட்டோஸ், வீடியோஸு, லிங்க்கு இது எல்லாத்தையும் நீங்கள் ஓகே கொடுத்துட்டீங்க அப்படின்னா நம்ம போட்ட உடனே உங்களுக்கு நீங்களும் உங்கள் ஃபேஸ்புக்லேயும் மிஸ் பண்ணாமல் பார்த்துக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திப்போம்.